Praise the Lord. ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் தனியா இருக்கேன், எனக்கு உதவி செய்ய யாரும் ஆள் இல்லை, என்னை தூக்கி விட யாரும் ஆள் இல்லை, எனக்கு ஆலோசனை அறிவுரை சொல்ல யாரும் இல்லை என்று சொல்லி ஏங்கி கலங்கி தனிமையை நினைத்து மிகுந்த போராட்டத்துக்குள்ளாக இருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு ஆலோசனை கொடுக்கிற சத்தத்தை உன் செவியிலே நீ கேட்பாய் மகனே மகளே, உன்னோடு கூட நான் இருக்கிறேன், நீ கலங்காதே, நீ பயப்படாதே, நீ திகையாதே என்று சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையில நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய நாமத்துல ஒரு நாமம் ஆலோசனை கர்த்தர் என்று சொல்லப்படுவது. அவர் ஆலோசனை கொடுக்கிற அருமையான தேவன். எந்த நேரத்துல எப்படிப்பட்ட ஆலோசனை நமக்கு தேவையோ அப்படிப்பட்ட ஆலோசனை நமக்கு கொடுத்து நேர்த்தியாய் அவர் வழிநடத்துகிறவர். மனுஷங்கள்ட்ட போய் உங்களுடைய பாரங்களை சொல்லும் பொழுது, ஆலோசனை அறிவுரையை கேட்கும் பொழுது தவறான வழியில தவறான ஆலோசனைகளை கொடுத்து பொறாமையினாலே நம்மளை எதுலையாவது போய் சிக்கிவிட வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய ஆலோசனை நம்மை தவறாய் வழிநடத்துகிறதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுவோம். சங்கீதம் 32:8 நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய கண்கள் எப்போதும் நம் மீது நோக்கமாய் இருக்கிறது. அவர் நம்மை விட்டு விலகி போகவே இல்லை. பிரியமானவர்களே, அவரிடத்துல பாரத்தை சொல்லுங்க, அவரிடத்துல ஆலோசனை கேளுங்க. பரத்திலிருந்து ஆலோசனையை கர்த்தர் கொடுக்க வல்லவர். மனிதனை சார்ந்து இருக்க வேண்டாம். தாவீதுக்கு விரோதமா அகித்தோப்பேல் அப்சலோமுக்கு தவறான ஆலோசனையை கொடுத்தான் பாருங்க. ஆனால் அந்த ஆலோசனைகளை எல்லாம் ஆண்டவர் அபத்தமாக்கினார், ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட்டார். இன்றைக்கு நமக்கு விரோதமாகவும் கூட தவறான ஆலோசனை உள்ள யாராவது மனிதர்கள் எழும்பினாலும் ஆண்டவர் அவைகளிலிருந்து நம்மை தப்புவிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். என்னுடைய கணவர் கர்த்தருக்குள்ளாய் நித்திரை அடைந்து 1 வருடம் 5 மாதங்கள் ஆகிறது. உலக காரியத்துல எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆவிக்குரிய காரியத்துல ஆண்டவர் கொடுக்கிற பலன், தெரு பிரசங்கம், சபையில பிரசங்கம், ஆராதனை நடத்துவது, ஊழிய காரியங்களில கர்த்தர் என்னை நேர்த்தியாய் நடத்தி கொண்டு வந்தார். ஆனா உலக காரியத்துல எனக்கு ஒண்ணுமே தெரியாது. பாஸ்டர் கூடயே போவேன், பாஸ்டர் கூடயே வந்துருவேன்.
திடீரென்று இந்த சம்பவம் நடந்த உடனே எனக்கு தனிமையாய் நின்று கலங்குகிற ஒரு அனுபவம். ஆண்டவரே, எனக்கு ஆலோசனை கொடுக்க யாரும் இல்லையப்பா, என்னை வழி நடத்த யாரும் இல்லையா, எனக்கு ஆலோசனை கொடுங்கப்பா, உங்களை மாத்திரம் நான் சார்ந்திருக்கிறேன்னு சொல்லி என்னையும் என்னுடைய 2 பிள்ளைகளையும் தேவ சமூகத்துல முழுவதும் ஒப்பு கொடுத்து தாரை தாரையாய் கண்ணீர் வடித்து அப்பாவினுடைய ஆலோசனைக்காக ஏங்கி நின்னேன். பிரியமானவர்களே, கர்த்தர் இதுவரை நேர்த்தியாய் நடத்தி கொண்டு வருகிறார். எந்த நேரம் எந்த ஆலோசனை வேணுமோ சரியாய் அவற்றை கற்றுக் கொடுத்து ஆவியானவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்க. வேத வசனம் நம்மிலே நிறைவேறுவதை நம்முடைய கண்ணு பார்க்கும். அவர் கொடுக்கிற ஆலோசனையின் சத்தமானது நம்முடைய செவியில தொனிக்கும். பிரியமானவர்களே, தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.